Hey guys, welcome back to our channel Kayal Rider ninety two Rider சொல்கிறேன்ப்பா. ஏன்ப்பா கோவப்படுறியா? ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமில் நிற்கிற பற்றிலா எப்படிப்பா நம்மளால் இப்படியும் பேச முடியும் அப்படியும் பேச முடியும் அப்படின்ற மாதிரி நான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வண்டியாக விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நியாயமான கேப்பு. அதுக்கப்புறம் அந்த வண்டி விடும்போது அது லான்ச்சுக்கும் வருவேன். இதுதான் நம்மளுடைய குணம். இந்த குணத்தை மாற்ற முடியாது பார்த்துக்கிடுங்க. அம்மா, இப்போ ராயல் என்ஃபீல்டில் புதுசாக வண்டி விட்டாங்கன்னா நம்ம இருக்க வேண்டாமா அந்த இடத்துல? அது என்ன வண்டி, எப்படி இருக்குது, எவ்வளோ சிசி, எவ்வளோ பவரு, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம மக்களுக்கு அது சொல்கிறது ஏன் கடமை இல்லையா? அதனால தான் நம்ம இப்போ வந்து தூத்துக்குடி ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமுக்கு வந்திருக்கேன். எட்டயபுரம் ரோட்டில் இருக்கிற ராயல் என்ஃபீல்ட் ஷோருக்கு உள்ள சூப்பராக வந்து ஒரு பைக் இருக்குதுங்க. நம்ம himalayan scram four forty வேற லெவலில் இருக்குது வண்டியை. நம்ம ஏற்கனவே கோவாவில் லான்ச் பண்ணிட்டாங்க. வண்டி எப்படி இருக்குது, என்ன மாடலில் இருக்குது எல்லாமே நம்ம கோவாவில் வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். பட் இப்போ நம்ம கண்ணால் பார்க்க போகிறோம். நம்ம தூத்துக்குடியில் சார்லஸ் மோட்டார்ஸில் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க அப்படியே சின்னதாக ஒரு லான்ச்சை பார்த்துட்டு வண்டி அப்படியே சுற்றி காட்டுறேன், எப்படி இருக்குது, அதோட பவர் என்ன, நல்லா இருக்கா இல்லையா, நம்ம மக்கள் வாங்கலாமா வேண்டாமாங்கிறதையும் பார்த்துருவோமா? வாங்க.
They call me a god. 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 Let's go. I'm about to go off like a weapon. Fuel to the top, got a filled up engine.
ஹா, ஃபைனலாக வந்து வண்டியை லான்ச் பண்ணியாச்சுங்க. வேற லெவலில் இருக்குங்க. ரெண்டு புலி, ஐயோ ஐயோ, நல்ல ஹைட்டாக ஜபர்தஸ்தா குண்டா, ஐயோ ஐயோ என்ன சொல்கிறதுனே தெரில எனக்கு. நானூற்றி நாற்பத்தி மூணு சிசியா வண்டி. நாம நானூற்றி நாற்பது நானூற்றி நாற்பதுன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல, இது நானூற்றி நாற்பத்தி மூணு சிசி இன்ச்சினா. ஆனால் பவரை கூட்டுவாங்க என்னாச்சுன்னா க ஏக்க கூட்டலை, அவ்வளோதான். நம்ம என்ன சொல்கிறேன், எனக்கு திட்டணும் போல் இருக்குது. நானூற்றி நாற்பதுக்கு வந்திருக்கீங்களா, அப்போ கொஞ்சம் கொண்டு பவரை கூட்டலாம்னா அவங்க அதுக்கு ஒரு விஷயத்த சொன்னாங்க. எப்படின்னா இன்ஜின் நானூற்றி நாற்பது ஆகும்போது கொஞ்சம் ஸ்மூத் ஆகுமா, ஸ்மூத் ஆகுறதுனால உங்களுக்கு லோ எண்டு கியர்லேயே அந்த பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், ஸ்மூத்தாக நல்லா பவர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டி உண்மையிலே தரமாக இருக்குங்க. நானூற்றி நாற்பது சிசி, நம்ம நானூற்றி பதினோரு சிசி இன்ஜின் மாதிரியே தான் இருக்குது. உங்களுக்கு அப்படியே ஒன்று ஒன்றா சுற்றி காட்டுறேன், என்னுடைய ஸ்டைலில் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் உங்களுக்கு அப்படியே சுற்றி காட்டுறேன். வண்டி பார்த்தீங்கன்னா பழைய மாதிரியே தான் அப்படியே இருக்குது. ஸ்கிராம் ஃபோர் லெவன் எப்படியோ அதே மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் கொஞ்சம் என்ன சொல்லி வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த சைலன்சர்லாம் கொஞ்சம் ஹைட் ஆக்கி ப்ரீமியம் ஆக்கி கொஞ்சம் நல்லா நீளமாக ஆக்கி பெயிண்ட் குவாலிட்டிலாம் இன்க்ரீஸ் பண்ணி இந்த கேட்லி கன்வெர்ட்டர்லாம் இந்த இடத்துல இருக்கும் பார்த்தீங்களா குண்டா, இதெல்லாம் மாற்றி கொஞ்சம் வண்டியை கொஞ்சம் இந்த இது பிரேக் ரேக்கெலாம் அதோட ஸ்மூத்னஸ்லாம் கூட்டி பெயிண்டோட குவாலிட்டியை கூட்டி, இது மேட் ஃபினிஷு, இது வந்து பார்த்திங்கன்னா கிளாஸி கிளாஸி தான் இருக்குல்ல, அழகாக இருக்குது. இந்த கிளாஸி கணக்கெல்லாம் கூட்டி அப்படியே அழகாக போட்டிருக்காங்க. பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னாச்சுன்னா இதோடைய விலை.
விலையை முழுசான விலையை நமக்கு இன்னும் சொல்லலை. மீடியா கிட்ட வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. பட் ரெண்டில் அதாவது ஹண்டரோடைய விலையிலையும் நம்ம கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி விலைக்கும் மிடில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஃபோர் ஃபார்ட்டி சிசி இன்ஜின்னு ரொம்ப கம்மி விலைக்கு கொடுக்கறது ரொம்ப பெரிய ஒரு சந்த ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான். இந்த விலைக்கு இந்த பைக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன், ஒரு இந்த அந்த அவங்க எஸ் நம்ம நான் ஒரு எக்ஸ் விலை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்குள்ளே. ஒருவேளை ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்குள்ளே அந்த வண்டி நானூற்றி நாற்பது சிசி வண்டி, அதுவும் ராயல் என்ஃபீல்டோடைய ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் உள்ள வண்டியை தர்றாங்க அப்படிங்கும்போது ஒரு பாராட்டக்கூடிய வேண்டிய விஷயம் தான். கண்டிப்பாக எல்லாரும் வாங்கலாம். அண்ணே வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
சூப்பர், மகிழ்ச்சினே, சூப்பரான வண்டி,
கயல் ரைடர்ஸை பார்த்ததால எங்களுக்கும் பெரிய மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. வண்டியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அண்ணே வேற லெவல்ண்ணே. சிம்பிளா சொல்ல போனா ஒரு மல்டி பர்பஸ் வெஹிக்கிள்ண்ணே. ஃபீல்டோட டிஎன்ஏ அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. அதில் இன்னைக்கு தேவைக்கு என்ன வேணும், இன்னைக்கு உள்ள கஸ்டமர்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்க, அதை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துருச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஃபியூச்சர்ஸ்ங்கிறது இன்னொரு விஷயம். ஃபீச்சர்ஸ்னு ஒன்று வந்துச்சுனாலே அதை பேஸ் பண்ணி ப்ரைஸும் அப்படியே எங்கேயோ போயிடும். லைக் நம்ம வெஹிக்கிள்ஸ் நிறைய நீங்களே அதை பார்த்துருப்பீங்க. பட் இதில் அதான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் அஃபோர்டபுளாக இருக்கு. இந்த ஃபீச்சர்ஸ்க்கு இவ்வளோ, இந்த ப்ரைஸுக்குள்ள இவ்வளோ ஃபீச்சர்ஸா அப்படிங்கிற மாதிரியான ப்ரைஸில் அது இருக்கு. அதாவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஹண்டர் அண்ட் கிளாசிக் ரெண்டுக்கும் இடைப்பட்ட ப்ரைஸை தான் கொண்டு வந்திருக்காங்க. ஹண்டரோட விலை கம்மி கிடையாது, அதே நேரத்தில் கிளாசிக்கோட விலை கூடயும் கிடையாது. அந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. மெயினாக ஃபீச்சர்ஸ் சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். இதோட டயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் டயர் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் இன்ச்சஸ், ரியர் டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டீன் இன்ச்சஸ். அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஏபிஎஸ் கொடுத்தது மட்டும் இல்லாமல் சுவிச்சபிள் ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம அட்வென்ச்சர்ஸ் பண்ணுறதுக்கு ரியர் டயர் ரியர் ஏபிஎஸ் வந்து நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு இதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம சுவிச்சபிள் ஏபிஎஸ் கொடுத்துருக்கனால ரியர் டயர்ஸை நம்ம ரியரில் உள்ள ஏபிஎஸ்ஸை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அட்வென்ச்சர் இன்னும் நமக்கு ஃபன் ரைடாக நமக்கு இருக்கும். அதே மாதிரி மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜி அனலாக் மீட்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம அந்த ரெட்ரோ ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அனலாக் ஸ்டைலும் வந்துடும். சேம் டைம் இந்த குட்டி டிஸ்பிளேல எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஓடோமீட்டர், ட்ரிப் மீட்டர்ஸு, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கியர்ஸ் நம்ம போயிட்டு இருக்கோம், என்ன கியர்ஸை எப்போ நம்ம சேஞ்ச் பண்ணணும், time, everything, petrol indication, everything இந்த சின்ன டிஸ்பிளேல உங்களுக்கு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
இதுக்கு மேலே நம்ம மொபைல் ஆப் கனெக்டிவிட்டி நம்ம இந்த பைக்கில் அவைலபிள். அது நம்ம கஸ்டமைஸ் வெஹிக்கிளில் பண்ணிக்கலாம். நமக்கு சுவிச்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே வழக்கமான சுவிச்சஸ் கொஞ்சம் ஸ்டைலிஷ் பண்ணியிருக்காங்க. பாஸ் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எஃபோர்ட்லெஸ்ஸாக இருக்கணுங்கிறக்காக டிம் ரைட் சுவிட்ச்லேயே கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர் மற்றபடி ஆர்என் எல்லாமே யூஸ்வலாக கொடுத்துருக்காங்க. ஹில் சுவிட்ச் எல்லாமே யூஸ்வலாக கொடுத்துருக்காங்க. ஹில் சுவிட்ச் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சுவிச்சபிள் ஆப் ஏபிஎஸ்க்கான சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட் வந்து எல்இடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு என்ஜின் ஃபோர் ஃபார்ட்டி த்ரீ சிசியாக இருந்தாலும் அதோட வைப்ரேஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கச்சுல நமக்கு அவ்வளோ பெரிய விஷயமா தெரியல. ஒரு பெரிய இன்ஜினை ரைட் பண்ணும்போது ஒரு பெரிய இன்ஜின் உள்ள வெஹிக்கிளை ஓட்டுற ஃபீலை கொடுக்கல உங்களுக்கு. எக்ஸாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்ராஸ் எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால நம்ம தண்ணி இருக்கக்கூடிய இடங்கள்லையோ இதெல்லாம் போனால் நமக்கு என்ஜின் கட் ஆஃப் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் குறைவு. மோஸ்ட் ஆஃப் அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே பவுடர் கோட்டரில் கொடுத்துருக்காங்க. அதனால சீக்கிரத்தில் ரஸ்ட் ஆகாது.
இதை சொல்லு.
ஆ கேட்லட்ரிக் கன்வெர்ட்டோட பொசிஷனை பழைய வெஹிக்கிளில் நமக்கு இங்கனுக்குள்ள இருக்கும் உங்களுக்கு. அதை வந்து கொஞ்சம் அண்டர் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க ஸ்டைலிஷ்காக. அப்புறம் இதில் யூஸ் பண்ணியிருக்க சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா மோனோகிராஸ் சஸ்பென்ஷன் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம், மெயினாக சஸ்பென்ஷன் பார்த்தா இந்த வெஹிக்கிளோட ப்ளஸ் பாயிண்ட் ரியர் சஸ்பென்ஷனோட travel length one eighty mm, front சஸ்பென்ஷனோட travel length one ninety mm. இந்த செக்மெண்ட்ல எந்த ஒரு வெஹிக்கிளுக்குமே இவ்வளோ ட்ராவல் லென்த் உள்ள பைக்ஸ் கிடையாது. இன்னொரு விஷயம், கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா two hundred mm, but seat height வெறும் seven ninety five mm. So ஏதாவது ஒரு பைக் நீங்கள் அதர் அட்வென்ச்சர்ஸ் பைக்கில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகமாக கொடுத்துருந்தாங்கன்னா ஷீட்டோட ஹைட்டையும் கண்டினியூவாக கூடுதலாகவே கொடுத்துருவாங்க. ஸோ கொஞ்சம் ஷார்ட் பர்சன்ஸ் வந்து அதை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டப்படுவாங்க. பட் இதில் கிரவுண்ட் கிளியரன்ஸும் அதிகமாக கொடுத்துட்டாங்க, ஷீட் ஹைட்டை வெறும் செவன் நைன்டி ஃபைவ் எம்எம் கொடுத்துருக்காங்க. வேற எந்த ஒரு பைக்லையுமே இந்த செக்மெண்ட் உள்ள வேற எந்த ஒரு பைக்லையுமே இவ்வளோ ஷார்ட்டான சீட் ஹைட் கிடையாது. டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் லிட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. பெயிண்டோட குவாலிட்டியை ப்ரீமியம் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான கிராஃபிக்கல் ஸ்டைலும் கொடுத்துருக்காங்க. இது எதுவுமே ஸ்டிக்கர் கிடையாது, எல்லாமே பெயிண்டிங். ஸ்கிராம் ஃபோர் ஃபார்ட்டிங்கிற லோகோ ரொம்ப ஸ்டைலிஷாக சைடில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் ஆயில் கூல்டு மெத்தடுன்னு சொல்லி ஒரு மெத்தட் கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படி ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, நார்மலான ஏர் கூல்டு வெஹிக்கிளை விட ஒரு டென் டிகிரி செல்சியஸ் எக்ஸ்ட்ராவாக இது இன்ஜினை கூல் பண்ணும். அதுக்கு அது கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சூப்பர் பைக்ஸில் வர்ற மாதிரியே என்ஜினோட லோகோவை ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஆரிங்கிற லோகோவை என்ஜினில் ரொம்ப அழகாக மெஷின் கட்டரில் கொடுத்துருக்காங்க. ரியர் பிரேக் லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடிஸில் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ரியர் பென்டரும் நல்லா ஸ்டைலிஷாக அப்ரைட்டாக கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறது மூலமாக பேக் சைடில் டாப் பாக்ஸும் பேனியர் பாக்ஸும் வச்சுக்கலாம். இந்த கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற கேப்பபிலிட்டிஸ் அது கொடுத்துருக்காங்க. செவன் கேஜ் வரைக்கும் வெயிட் தாங்கக்கூடிய கேப்பபிலிட்டி இதில் கொடுத்துருக்காங்க. சீட் வந்து ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. குஷனிங்கும் ரொம்ப பிரமாதமாகவே இருக்கு. அதே மாதிரி ரைடருக்கும் பின்னிலுக்கும் உள்ள ஹைட் டிஃபரன்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதனால ஒரு ஸ்போர்ட்டிவ் ஃபீல், ரைட் பண்ணும்போது ரைடருக்கும் பின்னாடி உட்காந்துருக்கிறவருக்கும் ஒரு ஸ்போர்ட்டிவ் ஃபீல் இருக்கும்.
முடியலடா சாமி, வண்டியை சுற்றி சுற்றி பார்த்து ரொம்ப டயர்டாயாச்சு. அந்த அளவுக்கு வண்டி வந்து ப்ராடாக இருக்கு. இம்புட்டு நீளம் பாருங்க. நமக்கு ஹிமாலயனை பார்த்தாலே ஒரு ரோட்டில் பார்க்கும்போது ஒரு பெரிய சைஸ் குதிரை மாதிரி இருக்கும். அதை ஸ்கிராம்னு போட்டு டயர்லாம் பல்ஜியாக போட்டு இந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்தாங்க. அதுவும் அலாய் வீல்ஸோட வேற லெவலில் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் டைமண்ட் கட் அலாய் வீல் மட்டும் கொடுத்துருக்கலாம். சரி, ஃபியூச்சரில் கொடுப்பாங்க, நம்பி இருப்போம். சரியா? நல்ல லாங் செட்டு சஸ்பென்ஷனு அது இதெல்லாம் பார்த்தா வேற லெவலில் இருக்குங்க. என்ன இதெல்லாம் பார்த்தோன்னு உனக்கு தோணுமே, வண்டி எப்படா ஓட்டி பார்த்து வீடியோ போட போறேன்ட்டு ஓட்டுருவோம். நாளைக்கே வந்து நைட் ஆகி போச்சு, வண்டி ஷோரூமை பூட்ட போகிறாங்க. நாளைக்கு வந்து என்ன பண்ணுவோம், வண்டியை ஓட்டி பார்த்து ஒரு நிற குறை தர எல்லாத்தையும் உங்ககிட்ட புட்டு புட்டு வச்சிடுறேன். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் இந்த மாதிரி போர் பாட்டி வாங்கணும்னு யாரும் உங்கள் ஃப்ரெண்டு நினச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம இங்கேருந்து இப்போ வீட்டை பூட்டிட்டு கடையை பூட்டிட்டு கிளம்புறோம். சரியா? பாய்.